Israel கடக்கும் சிவப்பு கோடுகள் குறித்து பல நாடுகள் கருத்து. Benjamin Netanyahu பதவி விலக வேண்டும், பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் போராட்டம். Israel ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மீண்டும் கொண்டுவர எகிப்து புதிய திட்டம். அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் மூத்த பிரதிநிதிகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை. சீனாவில் உருவாக்கப்பட்ட நாவல் காச நோய் mRNA தடுப்பூசி. 357 வெளிநாட்டு இணையதள விளையாட்டுகளுக்கு தடை. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Gaza மீதான தனது போரை Israel மீண்டும் தொடங்கி 2 மாத கால போர் நிறுத்தத்தை முறித்துக் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு வாரமாகியும் சர்வதேச சமூகத்திடமிருந்து பகைமையை நிறுத்த குறிப்பிடத்தக்க நடவடிக்கை இல்லாதது பாலஸ்தீனியர்களை கொல்வதற்கும் இடம்பெயர்வதற்கும் எந்த விளைவுகளும் இருக்காது என்பதற்கான அறிகுறியாகும் என ஒரு ஆய்வாளர் குறிப்பிட்டுள்ளார். எந்த விளைவுகளும் இல்லை. Israel கடக்கும் சிவப்பு கோடுகள் குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில், சர்வதேச நீதிமன்றம், ஐரோப்பிய ஒன்றியம் அல்லது தனிப்பட்ட நாடுகள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை என்று கத்தார் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் லூசியானோ சக்காரா அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். Israel உக்கு வெளியே நடக்கும் எதுவும் நெதன்யாகுவின் திட்டங்களை தொந்தரவு செய்வதில்லை. மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ட்ரம்பிடமிருந்து மிக தெளிவான ஆணையை பெற்றிருந்தாலும் நெதன்யாகு அதே வேகத்தில் செயல்படவில்லை என்று தெரிகிறது என்று சக்காரா கூறினார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குடியேற்றங்களை அங்கீகரிப்பதற்கான இஸ்ரேலிய பிரதமரின் கொள்கையும் Gaza பற்றி ட்ரம்ப் பரிந்துரைத்ததை தாண்டியது என்று சக்காரா மேலும் கூறினார். ஆனால் இந்த விவகாரங்களில் அமெரிக்காவிற்கும் Israel உக்கும் இடையிலான தவறான சீரமைப்பு எந்த நடவடிக்கையிலும் விளைவிக்க வாய்ப்பில்லை. இந்த நிலையில் இந்த வாரம் இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். கடந்த செவ்வாய்க்கிழமை Gaza மீது குண்டுவீச்சை மீண்டும் தொடங்க நெதன்யாகு முடிவு செய்த பிறகு இஸ்ரேலிய கைதிகள் பாலஸ்தீன பகுதியில் தங்கியிருக்கும் போதே எந்த விலை கொடுத்தாவது ஆட்சியில் நீடிக்க அவர் மேற்கொண்ட முயற்சிகள் குறித்து அவர்கள் கோபமாக உள்ளனர். இது பேரரசின் புதிய ஆடைகளை போன்றது. இப்போது எல்லோரும் அதை பார்க்க முடியும். பேரரசர் நிர்வாணமாக இருக்கின்றார் என்று இஸ்ரேலிய அரசியல் விமர்சகர் ஓரி கோல்பர்க் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் Israel ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மீண்டும் பாதையில் கொண்டுவர எகிப்து ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக அசோசியேட்டட் பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. Israel Gaza பகுதிக்குள் மனிதாபிமான உதவிகளை அனுமதித்து சண்டையை வாரக்கணக்கில் நிறுத்தி வைத்தால் ஹமாஸ் 5 உயிருள்ள கைதிகளை விடுவிப்பதாக எகிப்திய அதிகாரி ஒருவர் கூறியதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் ஒரு அமெரிக்க இஸ்ரேலியர் உட்பட ஹமாஸ் 5 உயிருள்ள கைதிகளை விடுவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Israel நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளையும் விடுவிக்கும் பாலஸ்தீனிய குழு இந்த திட்டத்திற்கு நேர்மறையாக பதிலளித்தது என்று ஹமாஸ் அதிகாரி ஒருவர் TAP-இடம் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆயுதப்படை தினத்தின் 80வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஜாங்கோன் பிராந்தியத்தின் தகாய்டா நகரில் நேற்றைய தினம் ஒரு இளைஞர் மையத்தை திறந்ததாக மியன்மார் அரசு நடத்தும் செய்தித்தாள் தி மிரர் திங்களன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி மத்திய வெளிநாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஜெங்பாங் நஃப் டாங் மற்றும் ஜாங்கோன் பிராந்திய முதல்வர் ஜூசோதின் ஆகியோர் ஒரு பொத்தானை அழுத்தி அதன் அடையாள பலகையை திறந்து வைத்து மையத்தை திறந்து வைத்தனர். இந்த இளைஞர் மையத்தில் ஒரு நூலகம், இணைய அறை, கூட்டறை, பயிற்சி அறை, கலையறை, பல்நோக்கு அரங்கம் மற்றும் விளையாட்டு அரங்கம் ஆகியவை இடம்பெற்றுள்ளன என்று அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அமைச்சகங்கள், ஐநா அமைப்புகள், சமூக குழுக்கள், சமூக அடிப்படையிலான அமைப்புகள் மற்றும் இளைஞர் குழுக்கள் இணைக்கவும் ஒத்துழைக்கவும் ஒரு நடைமுறை அமைப்பை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார் என்று அறிக்கை தெரிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள பிராந்தியங்கள் மற்றும் மாநிலங்களில் அதிக இளைஞர் மையங்களை நிறுவுவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். நிகழ்வில் பேசிய மத்திய அமைச்சர் ஜாங்கோன் பிராந்திய இளைஞர் விவகார குழுவால் பிராந்தியங்கள் மற்றும் மாநிலங்களில் நிறுவப்பட்ட முதல் இளைஞர் மையம் இது என குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் சுயமாக உருவாக்கப்பட்ட நாவல் காசநோய் mRNA தடுப்பூசி பெஜிங் மார்பு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை தொடங்கியதாக உள்ளூர் செய்தித்தாள் பெஜிங் ஈவினிங் news தெரிவித்துள்ளது. முந்தைய விலங்கு பரிசோதனைகள் புதிய தடுப்பூசியின் பாதுகாப்பு செயல்திறன் பேசிலஸ் கால்மெண்ட் குயிரின் மற்றும் வெளிநாட்டு காசநோய் தடுப்பூசிகளை விட 20 மடங்கு அதிகமாக இருப்பதை காட்டுகின்றன. சுயாதீன அறிவுசார் சொத்துரிமைகளை கொண்டு இந்த காசநோய் தடுப்பூசி அனைத்து வயதினருக்கும் ஒரு புதிய தடுப்பூசி விருப்பத்தை வழங்க முடியும் மற்றும் காசநோயின் நிகழ்வு மற்றும் தொற்று விகிதங்களை திறம்பட குறைக்கும். அடுத்து ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் குழு தடுப்பூசியின் நோய் தடுப்பு உத்திகள், நோய் எதிர்ப்பு முறைகள், நிர்வாக வழிகள் மற்றும் தடுப்பூசி தழுவலின் அறிகுறிகளை ஆய்வு செய்யும் என்று மருத்துவமனையின் பாக்டீரியாவியல் நோய் எதிர்ப்பு துறையின் தலைவர் பாங் ஜூ செய்தித்தாள் கூறியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மருத்துவமனை ஒரு AI நோயறிதல் மாதிரியையும் நாக்கு ஸ்வாப்களின் அடிப்படையில் டியூபர்கிள் பெசில்லஸ் பாக்டீரியாவின் விரைவான கண்டறிதல் முறைமையும் அறிமுகப்படுத்தியது. நோயறிதல் மாதிரி காசநோய் உள்ளிட்ட நுரையீரல் நோய்களை தொலைதூர ஊடுருவாது ஆரம்பகால கண்டறிதலை அடைய முடியும். இது தற்போது முன் மருத்துவ நிலையில் உள்ளது. அதே நேரத்தில் விரைவான கண்டறிதல் முறை ஜூலை முதல் நாடு முழுவதும் படிப்படியாக ஊக்குவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என அறிக்கை கூறுகின்றது. சவுதி தலைநகர் ரியாத்தில் நேற்று அமெரிக்க மற்றும் ரஷ்யாவின் மூத்த பிரதிநிதிகளுக்கிடையே இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மேலும் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவர்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்து வருகின்றனர். இந்த ரியாத் பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னதாக அமெரிக்க அதிகாரிகள் உக்ரைன் அதிகாரிகளுடன் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினர். அமெரிக்க தரப்பில் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் மூத்த இயக்குநர் திரு ஆண்ட்ரூ பீக் மற்றும் மூத்த வெளியுறவுத்துறை அதிகாரி மைக்கேல் ஆண்டன் ஆகியோர் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். ரஷ்யாவை கவுன்சிலின் வெளியுறவு குழுவின் தலைவர் கிரிகோரி கெராசின் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். இந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் உக்ரைன் தூதுக்குழுவினருக்கு இடையே மற்றும் ஒரு சுற்று சந்திப்பு நடைபெறும். இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நிகழ்ச்சி நிரல் எரிசக்தி மற்றும் பிற அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்களின் நீண்ட இடைநிறுத்தத்திற்கான திட்டங்களை இறுதி செய்வதாகும். இது வணிக சரக்கு கப்பல்களுக்கான வழி செலுத்தலுக்கு கருங்கடலை பாதுகாப்பானதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. 3 வருட கால மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அமெரிக்க ஜனாதிபதியுடன் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதலை நடத்திய 2 தற்கொலை குண்டுதாரிகள் பற்றிய தகவல்களை பாதுகாப்பு படையினரிடமிருந்து மறைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்த கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது இப்ராஹிமுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கின் விசாரணையை ஜூலை 2ஆம் தேதிக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதியரசர் நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கின் இரண்டாவது சாட்சியாக பெயரிடப்பட்டு கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது இப்ராஹிமின் வீட்டில் பணிப்பெண்ணாக பணியாற்றிய பெண் வெளிநாடு சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. மற்றொரு சாட்சி வெளிநாடு செல்லும் அபாயம் உள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாகம நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதன்படி குறித்த சாட்சிக்கு மீண்டும் அழைப்பாணை அனுப்ப உத்தரவிட்ட நீதியரசர் குறித்த நபரின் வெளிநாட்டு பயணம் தொடர்பான அறிக்கைகளை குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்திடமிருந்து வரவழைத்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டு வரும் வெளிநாட்டு விளையாட்டுகளுக்கு இந்திய அரசாங்கம் தடை விதித்துள்ளது. இணையதளத்தில் விளையாடப்படும் சில விளையாட்டுகளுக்கு சில இணையதளங்கள் GSTயை பதிவு செய்ய தவறியதன் மூலம் வரி செலுத்த வேண்டிய தொகைகளை மறைத்து வரி கடமைகளை தவிர்த்து வருகின்றது. அத்தகைய இணையதளங்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ள இந்திய அரசு தீர்மானித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் 357 வெளிநாட்டு இணையதள விளையாட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக இணையதள விளையாட்டுகளுடன் இணைக்கப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகளையும் மத்திய அரசு ரத்து செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.